இன்றைய கடவுள் திங்கட்கிழமைக்கு உரிய சாட்சாத் எம்பெருமான் ஈசனும் கூடவே கடக ராசிக்கு அதிபதியான சக்தி சொரூபிணி அன்னை பார்வதி தேவியும். கடக ராசிக்காரங்க முதல்ல மூணு விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒன்னு, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனச போட்டு குழப்பிக்காதீங்க. யாரோ ஏதோ விளையாட்டுக்கு சொன்னா கூட அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு ஓவர் திங்கிங் பண்ணா உங்க நிம்மதிதான் கெடும். கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. ரெண்டு, வீட்ல இருக்கவங்க கிட்டயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ பேசும்போது வார்த்தையில கொஞ்சம் நிதானம் வேணும். நீங்க பாசமா தான் பேசுவீங்க, ஆனா அது மத்தவங்களுக்கு கோவமா தெரிய வாய்ப்பிருக்கு. அதனால ஆர்கியூமெண்ட்ஸ் வேண்டாம். மூணு, அவசரப்பட்டு இப்போதைக்கு எந்த முக்கியமான முடிவும் எடுக்காதீங்க. மனசு ஒரு நிலையில இல்லாதப்போ எமோஷனலா முடிவு எடுத்தா பின்னாடி யோசிக்க வேண்டியிருக்கும். பொறுமை ரொம்ப முக்கியம். மத்தவங்க உங்ககிட்ட ஐடியா கேக்குற அளவுக்கு நீங்க தெளிவா இருப்பீங்க. இன்றைய லக்கி கிறிஸ்டல் சந்திரகாந்த கல். இதை பாக்கெட்டில் வைச்சாலே மன அமைதியும் தன்னம்பிக்கையும் இரட்டிப்பாகும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டெய்லி ராசிபலனுக்கு.